வணக்கம் மக்களை, சில் வித் ஜிவிக்கு மனமார்ந்த அன்போட பத்தொன்பதுக்கு வரவேற்கிறேன். ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பு, கால் வலி வேறு. ஸோ இன்றைக்கி ஜிவி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரி இன்றைக்கி தேதி ரெண்டு. ஐயோ சிவபெருமான் வந்துட்டாளா. பதினோரு மணி வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒன்றும் பண்ணலை. சரி நைட்டு விளக்குன பாத்திரம் இது. இன்றைக்கி இன்னொரு டிஷ் என்னன்னா உளுத்தங்கஞ்சி. இது வந்து இன்றைக்கி ரீக்ரியேஷன்ஸ், ஐ மீன் நானே இதை இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்துருக்கேன். நல்லா வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட ரெசிபி ஃபாலோ இது சொல்கிறேன். இங்கே பாருங்கள், முந்திரி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக முந்திரியோடு போட்டு அரைச்சிடணும். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கும் எடுத்து முளை கட்ட விட்டுருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா கருப்புளுந்து அண்டு பச்சைப்பயிறு, வெந்தயம். இதோடு அரைக்கும்போது அரைக்கும் போதே நீங்கள் வந்து ரெண்டு கல்லுப்பு அண்டு அது என்ன சொல்கிறது ஏலக்காய், அப்புறமேட்டு முந்திரி இதெல்லாம் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி போட்டுட்டு தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் விட்டுட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நெய். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ப்ளீஸ் காம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு விஷயமா நான் வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணுறதுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது என்னோட போயிடக்கூடாதுன்றது. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அன்றைக்கி ட்ரை பண்ணதுனால. பட் இன்றைக்கி தான் பச்சை பயிறு ஆட் பண்ணி நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்டுட்டு இந்த ரெசிபி வந்து எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். நீங்களும் ஒன்ஸ் எனக்காக, அதாவது இறக்கும்போது தேங்காய் பால் ஊற்றிக்கணும். இது ஒன்ஸை ஒன்ஸ் வந்து எல்லோரும் தேங்காய் திருவி போடுவாங்க. நீங்கள் தேங்காய் பால் இட்டு பாருங்கள். சில பேர் பல் இருக்கிறவங்க தேங்காய் கடித்து சாப்பிடுவாங்க, நெய்யில் வறுத்து போடுவாங்க. எல்லாமே திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம ஆப்ஷனல் தான் எல்லாமே சமையலுன்றது. ஸோ தேங்காய் பால் இட்டுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து யாருனாலும் வயசானவங்கலேருந்து யாருனாலும் குடிச்சிக்கலாம். பல் இல்லாதவங்க கூட, பேபிஸ் கூட தாராளமாக வெயிட் கெயின் ஆகும். சந்தோஷ் நீ அடிக்கடி கேட்பேன். So notice this, note this. கொஞ்சம் பண்ணாலே எல்லோரும் குடிக்கலாம். இது எல்லாமே மேக்ஸிமம் இன்றைக்கி எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான். ஸோ நல்ல ரெசிபி தான். பாருங்கள், நிறைய முந்திரி போட்டிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உளுத்தங்கஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நாளைக்கு சமையலில் ஜிவி சமையலில் என்ன பண்ண போகிறோன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்காக நேற்று அப்லோட் பண்ண வேண்டிய சேப்பங்கிழங்கு, ஐ மீன் கருணக்கிழங்கு ரோஸ்ட்டும் அண்டு மஷ்ரூம் கிரேவியும் பொடி எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதே மாதிரியே வந்து எனக்கு நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்துக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சாதம் ஊற வச்சாச்சு. பருப்பும் கீரையும் இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். எனக்கு தெரியல, ஏன்னா லைவில் தேவையில்லாமல் பேட் கமெண்ட்ஸ் வருது, தேவையில்லாமல் வந்து நம்மளுக்கு எல்லாரோடையும் ஃப்ரீயாக பேச முடியல. பட் ஜீவியோட ஃப்ரீயாக பேசணும்னு நினைக்கிறவங்க நான் வந்து மெம்பர்ஷிப் வைக்க போகிறேன். மெம்பர்ஷிப்னால் எல்லோரும் உள்ளே வர மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ மெம்பர்ஸ்க்கு மட்டும் லைவ் வைக்க போகிறேன். இது ஓகேவான்னு பாருங்கள். மெம்பர்ஸ்க்கு மட்டும் லைவ் வச்சுட்டு மீதி வந்து இன்ஸ்டாவில் லைவ் போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது ஃப்ரீயாக பேச முடியல, பேசினா சந்தோஷமாக இருக்குன்ட்டு. இது உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். ஏன்னா மெம்பர்ஸ்னால் வந்து எல்லோரும் ஒன் ஜிபி ஒன்றரை ஜிபி கிடைக்கிறதுனால அவன் அசால்ட்டாக வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு போயிடுவான். மெம்பர்ஷிப் அப்படின்னா உள்ளே வரத்துக்கு யோசிப்பான். ஸோ இந்த ஐடியா நைட்லேருந்து எனக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மேபி அந்த திங்கிங்னால தூக்கம் வரல என்னன்னு தெரில. ஸோ மெம்பர்ஷிப் பண் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மெம்பர்ஷிப் இருக்கிறவங்களுக்கு மட்டும் லைவ் வந்துச்சுன்னா எல்லோரும் பணம் கட்டி லைவ் உள்ளே வரமாட்டாங்க. நம்மளும் ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீயாக பேசலாம். இது வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகேவா இல்லையாங்கிறது நீங்கள் சொல்லணும். மீதி ஃபுல் உளுத்தங்கஞ்சி நியூ ரெசிபி வீடியோவும் மற்ற விஷயமும் எல்லாம் போடுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய், thank you.
தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது லைட்டாக ஊற்றி கலக்கிட்டிங்கன்னா, ஸ்வீட் கம்மியாக போட்டிங்கன்னா இது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிவிடும். ஸோ தேங்காய் பால் அவ்வளோ நல்லது. அந்த பாதி சூட்டில் போடும்போது நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக ரியாக்ட் ஆகாது. ஸோ இந்த மெத்தடில் நான் இன்றைக்கி அன்றைக்கி பண்ணி பார்த்தேன். இன்றைக்கி முந்திரி அரைச்சி ஊற்றி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ட்ரை பண்ணுங்கள். முதல்ல வந்து நம்ம சாமிக்கு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு குடு குடு கடகடன்னு சொல்லிட்டு ஓடி போய் சாமிக்கு எடுத்து வச்சிட்டேன். சாமி கும்பிட்றனோ இல்லையோ, சாமிக்குன்ற ஒரு பிரசாதத்தை நான் கொண்டு போய் சப்மிட் பண்ணிவிடுவேன். அது என்னோடய டியூட்டி மாதிரி. ஏன்னா டெய்லி எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச சமையலை சாப்பிட்ற விதத்துலையாவது நான் லக்கியாக இருக்கேன். ஸோ அதனால் அந்த விதத்தில் அவருக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக அவருக்கு ஒரு ஸ்வீட்டு எது பண்ணாலும் சரி அவர்கிட்ட கொண்டு போயிட்டு சப்மிட் பண்ணிவிட்டு கடவுளை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிவிடுவேன்.
டைம் பன்னெண்டாக போகுது. ஸோ என்ன சமையல் சமைச்சிருக்கேன்னா பார்த்துக்கோ. பாத்திரம் அவ்வளோ கிடக்கு. சாதம் வடிக்க போகிறேன். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணி முடிக்க போகிறேன். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட். இது பழைய சாதம் இருக்குது, சுடு சாதமும் இருக்குது. இது எனது முருங்கைக்காய் சாம்பார் தாளிக்கணும். உளுத்தங்கஞ்சி வச்சுட்டேன். தயிர் ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். இது நாளைக்கான விஷயம். நாளைக்கும் இதை வந்து முளைக்கட்டை வச்சு நாளைக்கு ரெண்டு டம்ளர் வச்சு குடிக்க போகிறேன். ஸோ மீதி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஜிம் கிளம்புறோம். பாய்.
வணக்கம் மக்களே, நீங்கள் கேட்டதுக்கான ரெசிபி தோ வாங்க பார்க்கலாம். நான் ஃபோன் பேசிகிட்டு இருந்ததுனால வாய்ஸ் ஓவர்லாப் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு மூணு டிஷ் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று வீடியோவும் பட் இன்றைக்கி வீடியோவும் பேலன்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ பன்னெண்டரை வரைக்கும் ஜும்பா கிளாஸ் போயிட்டு வந்துட்டு நான் என்ன கிழங்கு மட்டும் தாளித்து சாப்பிட்ருக்கேன், வேறு எதுவும் பண்ணலைன்றதுக்கு இது பண்ணேன். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சமைச்சிடுவேன். ஸோ இதெல்லாம் நேற்றே நான் காலி பண்ணிட்டேன். கிழங்கு மட்டும் கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ நீங்கள் கேட்ட கரம் மசாலா இதோ பார்த்துக்கோங்க. தனியா, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, அதுக்கப்புறமேட்டு மிளகு, அதுக்கப்புறம் அந்த இலை, பிரிஞ்சி இலை, வரமிளகாய், ஏலக்காய், அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கொம்பு ஏதோ சொல்லுவாங்க, முக்கொம்பு, ஸ்டாரு, இன்னொன்று ஏதோ ஒன்று வருமே, கல்பாசி, இது எல்லாத்தையுமே போட்டு வறுத்துட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக தனித்தனியாக வறுத்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை நான் வந்து மறந்துட்டேன். ஏன்னா அந்த ஸ்டாரு ஸ்டாரு இந்த முக்கொம்பு இதெல்லாம் வந்து ஐ மீன் அது எனக்கு சொல்ல தெரியல, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை எடுத்து ஆற விட்டுட்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டேன். முந்திரியும் போட்டு அரைக்கலாம். இதுதான் வந்து அந்த கரம் மசாலாவோட சீக்ரெட்ஸ். இதெல்லாம் வந்து நான் மறந்துட்டேன். ஏன் மறந்துட்டேன் அப்படின்னா நான் என்னோடய பாக்ஸில் ஃபில் பண்ணி வைக்கல. அது பேர் எனக்கு சொல்ல தெரியல. ஸ்டார் ஸ்டார் தெரியுது, நீட்டமாக இருக்கிறது பேர் என்னன்னு சொல்ல தெரியல. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு தான் இந்த பவுட்ரோட தனியாக இதை வேறு அரைச்சி கொட்டினேன். ஸோ நீங்கள் கேட்ட கரம் மசாலா இதுதான் அந்த நான்வெஜ்ஜோட சீக்ரெட்ஸ். நான் சொல்லுவேன் இல்லையா, மட்டனுக்கும் சூப்பராக இருக்கும், இறாலுக்கு, இந்த மாதிரி வந்து வெஜ்ஜு செய்யும்போது கா காளானுக்கு, இந்த மாதிரி முட்டைக்கு, இந்த மாதிரியெல்லாம் இந்த பவுட்ரு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கு எப்பப்போ தேவையோ, ஏன்னா நான் இன்றைக்கி நாலு நாள் வீட்டில் இருப்பேன், ஒரு அஞ்சு நாள் வெளியில் போயிடுவேன். அதனால் எனக்கு தக்கன தான் நான் அரைச்சிப்பேன். கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி போட்டு சமையல் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்லேயே ஒரு சூப்பரான கரம் மசாலா ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நான்வெஜ்க்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ டைம் is one thirty. நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா அதை பாருங்கள். இப்படி அம்மா இன்னும் நான் இதை ஃபில் பண்ணக்கூட இல்லை. நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததை என்ன ஃபில் பண்ணக்கூட இல்லை. ஒரே ஆஷுலேஷன்ஸ்லேயே இருந்தது, ஊருக்கு போகலாமா வேணாமான்னு. ஸோ ஒரு சூப்பரான காளான் கிரேவி வந்து மட்டன் குழம்பு அளவுக்கு ஈக்குவலாக இருந்தது. ஸோ அந்த பொடி வந்து கம்மியாக போட்டுக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் என்ன சொல்கிறது மசாலா தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் காளான் கிரேவிக்கு தேங்காய் முந்திரி ஆஸ் யூஷுவல் கசகசா போடுவாங்க. என்கிட்ட கசகசா இல்லை. சூப்பரான ஒரு காளான் கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா அந்த கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு வந்து வேக வச்சு பண்ணுவாங்க. புளி தண்ணி ஊற்றி வேக வச்சு பண்ணுவாங்க. வெந்ததுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி தண்ணி போட்டு புளிப்பு, நான் வந்து புளிப்பு ஜாஸ்தி சேர்த்த மாட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரசம் கூட நான் வெக் வச்சுருக்க மாட்டேன். என் டிஷ்ஷில் ரசம் கூட இருக்காது. ஏன்னா அது ஜீரண சக்திக்காக வெறும் மிளகு, பூண்டு, அந்த சீரகம் இதெல்லாம் இது பண்ணுவோம். இதை நம்ம குழம்புலேயே ஆட் பண்ணுறதுன்றதுனால நான் ரசம் அதிகம் சேர்த்துக்க மாட்டேன். புளிப்புத்தன்மை ஏற்கனவே பாடியில் ப்ளட்டே கிடையாது. இதில் வேறு இது பண்ணோம்னா இன்னும் ப்ளட்டு குறைச்சிரும் அப்படின்ட்டு. வெள்ளையாக இருக்கிறோம்னா அதுக்கு பேர் வந்து நீட்னஸ் கிடையாதுங்க. ப்ளட் இல்லைனாலும் மூஞ்சில் வந்து ஒயிட் ஆகிடும். ஸோ அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. புளியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடும்புளின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது கேரளா ஸ்டைல், அது கொஞ்சம் நல்லதுன்றாங்க. வாங்கி அது ஒன்று ரெண்டோ அது யூஸ் பண்ண பாருங்கள். ஸோ மற்றது எதுவுமே கிடையாது. ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு பாத்திரம் விளக்குற டியூட்டி மட்டும் முடியவே மாட்டேங்குதுங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி அளவுக்கு சூப்பராக இருந்தது. அந்த மசாலா மட்டும் கொஞ்சம் கம்மியாக அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் நேற்று நைட்டு இதே கிரேவியை வச்சுட்டு இட்லி சுட்டு சாப்பிட்டுட்டேன். சுட சுட சாதம், ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சதுனால இன்றைக்கி நான் வந்து முருங்கீரையை வச்சுட்டு தயிர் சாதம் போட்டு நான் பேலன்ஸ் பண்ணிப்பேன். வேறு வழி கிடையாது, ஆப்ஷனல் கிடையாது. அரிசி கொஞ்சம் விலைக்கு வைக்கல.
சேம் அந்த மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சமையல் முடிஞ்சிடும். எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி காக்காக்கு தயிர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லைவ் வர்றது என்னான்னு யோசிக்கிறேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு நான் சமைச்சு வச்ச உடனே சாமிக்குன்னு ஒரு விஷயத்தை நான் எடுத்து வச்சுடுவேன். அதை சாமி கும்பிட்றேன் இல்லை அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. கடவுளுக்குன்னு ஒரு விஷயத்தை நான் எடுத்து கொடுத்துருவேன். அவருக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் சரி, இவ்வளோ தூரம் என்னை வச்சுருக்கிறதே பெரிய விஷயன்ற மாதிரி நான் நன்றி சொல்லிடுவேன். அப்படியே கோடி கோடியாக சம்பாரிச்சு கொடுத்தாதான் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்றும் இல்லைன்னாலும் யார்கிட்டையும் என்னை கை நீட்ட விடாத அளவுக்கு நீ என்னை வச்சுக்கோப்பான்னு சொல்லிவிடுவேன். நேற்று ஜூம்பா கிளாஸ் போயிட்டு வந்துட்டு அடுத்து ஜிம்மு ஜிம்மு ரெடி பண்ணிவிட்டு நானே நான் தான் சொல்கிறேன் இல்லையா, கேமரா ஆங்கிள் கேமரா டைரக்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியுன்றதுனால அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. நான் போய் எங்கேயும் கற்றுக்கல, எங்கேயும் படிக்கலை. இங்கே வச்சா இங்கே வரும், இங்கே வச்சா அங்கே வரும்ன்றது எனக்கு தெரியும். ஸோ ஓரளவுக்கு நான் போயிட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணேன். நான் ஒர்க் அவுட் பண்ண வீடியோஸ் தான் போட்டேன். அதுக்கப்புறம் ஜூம்பாவில் போகிறீங்களே அப்படின்னா ஜூம்பாலையும் வெயிட் குறையாது. ஏன்னா நம்ம ஒரு வருஷம் பண்ணா பண்ணாத எக்ஸசைஸ் எல்லாம் வந்து ஒரே நாள்லேயோ இல்லை ஒரு மாதத்துலேயோ குறையும்னா அது வந்து முட்டாள்தனம். இது வந்து ப்ராப்பராக தெரியும். ரெண்டாவது நான் டயட் இருக்கவே மாட்டேன். எல்லாத்துலேயுமே டெய்லி ஒரு ஃப்ரை இருக்கும். அந்த அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு எண்ணெயை வந்து மேக்ஸிமம் மாற்றிப்பேன். நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டரை டு நாலு மணி வரைக்கும் என்னோடய ஜிம் டைம். ஏன்னா போயிட்டு வரதுக்கே ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஒன் ஹவருங்கிறது நாற்பது நாற்பது ஐம்பது நிமிஷம் பண்ணுவேன். மீதி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துப்பேன். அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அப்பப்போ என்னை நான் செக் பண்ணிப்பேன். கொஞ்சம் தொப்பை உள்ளே போன மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லா விஷயமும் ரெகுலர் படுத்தினா வீட்டில் இருக்கும்போது எனக்கு இந்த டைம் இதுக்கு அதுக்காக தான் நான் வீட்டில் இருக்கிற டைம் என்னை நான் நிறையா வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது. ஷூட்டிங் போகிற டைம் நான் வாக்கிங் கூட போக முடியாது. ஸோ அதுக்கான டைம் பேலன்ஸ் எனக்கு கிடைக்காது, நல்ல சாப்பாடு கிடைக்காது. பாருங்கள், நாலே காலுக்கு மட்டும்தான் என்னோடய லஞ்ச்.